இந்த கிரகத்துக்குன்னு வந்து குறியீடு இருக்கும்ல. இப்போ நீங்க இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு உண்டான இதெல்லாம் சொன்னீங்க. இப்ப அந்த கிரகத்துக்கு உண்டான குறியீடை வச்சு எப்படி நம்ம வெற்றி அடையலாம் அப்படின்றத பத்தி அஹ், கேட்டிருக்காங்க.
ம்
ஆஹ் அது நீங்க நேயர்களுக்காக கொடுக்க போற ஒரு குறிப்புகள்.
ம் இப்ப வந்து பாத்துட்டீங்கன்னா
ஓகே. ஓகே. ம்.
இப்ப வந்து பாத்துட்டீங்கன்னா ஒருத்தர் வந்து கடக லக்னம்னு வச்சுக்கோங்க. கடக லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி யாருங்க? சிம்மம். போட்டுருங்க.
அது இது இருக்கட்டும். இல்ல இல்ல, இது இது
கடக லக்னம். ம் கடக லக்னம். கடக லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி யாரு? சூரியன். சரிங்களா? இப்ப இவங்களுக்கு வருமானம் வேணும், குடும்பத்துல எல்லா எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா இவங்க என்ன பண்ணலாம்னா, இந்த சூரியனோட குறியீடை என்ன பண்ணலாம்னா அவங்க வந்து ஒரு நோட், ஒரு டைரி, டைரியில தான் எழுதணும்.
ம்.
சரிங்களா? மற்ற நோட்ல எழுதக்கூடாது, டைரியில தான் எழுதணும்.
ம்.
டைரியில போட்டு டெய்லி நூத்தி எட்டு டைம்ஸ் எழுதுனாங்கன்னா வருமானம் வர ஆரம்பிக்கும்.
ஓகே, சூப்பர்.
சரிங்களா?
ம்.
அப்ப வந்து இது வந்து ஆஹ் சூரியன், சூரியனோட குறியீடு.
ம்.
இது வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த குறியீடுகளை வந்து ஃபர்ஸ்ட் சொன்னது எனக்கு வந்து தெரிஞ்சது யாருனாலேனா சிவகாளீஸ்வரன் ஐயா மூலமா தான் தெரிஞ்சது. ஐயாவுக்கு கோடான கோடி நன்றிகள். எனக்கு ஐயா மூலமா தான் அந்த குறியீடுகள் எனக்கு தெரிஞ்சது. இன்னைக்கு அந்த குறியீடுகளை நம்ம ஜோதிட ரகசிய நேயர்களுக்கு நான் சொல்றேன். நான் இதுல நிறைய சூட்சமங்கள் இருக்கு.
ஓகே.
நான் வர வர ஒவ்வொரு லைவ்லயும் நான் சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்களா? அப்போ ரெண்டாம் அதிபதி யாரு?
சூரியன்.
சூரியன். அப்ப இந்த சூரியனோட குறியீடு எழுதணும் அப்படின்னா சூரியனோட குறியீடு இப்ப ஃபர்ஸ்ட் விளக்கிறேன், அதுக்கப்புறம் ஒவ்வொரு குறியீடுகளை சொல்றேன்.
ஆ ஆ. ம்.
அப்ப வந்து சூரியனோட குறியீடை வந்து இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆஹ் சூரிய மேட்ல இப்ப வந்து இங்க எழுதலாம், இந்த இடத்துல எழுதலாங்க. இப்ப வந்து சூரியனோட குறியீடு அப்படிங்கிறது ஒரு டாட், ஒரு ரவுண்டு, இதுதான். இதை டெய்லி எழுத எழுத நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, எனக்கு இந்த ரேகையே வந்து முதல்ல இது வரைக்கும் தான் இருக்கும்.
ம். ம்.
நான் டெய்லி எழுதுவேன்.
ஓகே.
எழுத எழுத என்னன்னா நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய புகழ் கிடைக்கும், எது கிடைச்சாலும் நிலையா கிடைக்கும்.
ம்.
அப்போ இந்த கடக லக்னத்துக்காரங்க இதை இயக்குனாங்கன்னா அவங்களுக்கு வருமானம் கிடைக்கும். ஓகேவா? இப்ப இவங்க முயற்சி வெற்றி அடையணும்.
அப்ப என்ன பண்ணலாம்? இவங்க வெளிநாடு போகணும், அப்ப என்ன பண்ணலாம்? இப்ப பன்னெண்டாம் பாவத்தை இயக்கணும், புதனோட குறியீடை பண்ணலாம்.
ம்.
இதே வீடு வாங்கணும், இல்ல எனக்கு நாலாம் பாவம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது, அப்ப என்ன பண்ணலாம்?
ம்.
நாலாம் பாவம் நாலுக்கும் பதினொன்னு கூடையவர் யாரு? சுக்கிரன். சுக்கிரனோட குறியீட்டை அவங்க எழுதலாம்.
அதாவது அந்த என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு உண்டான அவங்க அந்த இதுவ வந்து
ஆமா, எந்த பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனைக்குண்டான அந்த பாவத்தை அந்த கிரகங்களா மாத்தி நம்ம என்ன பண்ணலாங்க, குறி குறியீடுகளா நம்ம யூஸ் பண்ணலாம்.
குறி யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணணும்.
ஓகேங்களா? இப்ப இது கடகலக்கணம்னு சொல்லியிருக்கிறோம். இதே வந்து பதினொன்னாம் பாவம் நாலுக்கும் பதினொன்னு கூட சுக்கரனா, அப்ப சுக்கரனை இயக்கி இயக்கி உங்களுக்கு என்ன ஆயிரும், காசு பணம் வர ஆரம்பிக்கும்.
வந்துரும்.
ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பாத்துட்டீங்கன்னா ஒன்பது அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்களா கிடைக்கணும். இப்ப குருவை இயக்கலாம்.
ம்.
சரிங்களா? இப்ப நான் வந்து ஒவ்வொருத்தவங்க ஒருத்தங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் டீச்சர் ஆகணும் டீச்சர் ஆகணும் அப்படிங்கிற அந்த அமைப்பு வேணும், எனக்கு கண்டிப்பா நடக்கணும் அப்படின்னா குருவோட சிம்பிளை இயக்கிட்டே இருந்தாங்கன்னா குரு அந்த கிடைக்கும்.
ம். டீச்சர். ம்.
சரிங்களா?
சூப்பர்.
இதே பத்தாம் பாவம், இப்ப வந்து செவ்வாய் இயக்கணும் அப்படின்னா இப்ப அஞ்சுக்கும் பத்துக்குடையவர் செவ்வாய். செவ்வாயோட குறியீடை இயக்கும் போது இவங்களுக்கு வந்து என்ன என்ன கிடைக்கும்? குழந்தைங்க சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், தொழிலுக்கும் சொல்யூஷன் கிடைக்கும்.
ம். ஓகே.
அதே மாதிரி இது வந்து ஒரு இது சொல்லியிருக்கேன், நீங்க வந்து உங்களோட லக்னம் எதுன்னு பாருங்க. அந்த லக்னத்துக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதுக்குண்டான, இப்ப வந்து உங்களுக்கு தெரியும் இல்லையா, இந்த ராசிகள்லாம் பன்னெண்டு ராசிகள் எல்லாம் தெரியும் இல்லைங்களா?
ம்.
அப்போ எந்த அந்த ராசிக்குண்டான அதிபதியோ அந்த அதிபதியோட குறியீட்டை பயன்படுத்துங்க, நீங்க கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம்.
ஓகே. ராசிக்கு உண்டான அதிபதி.
இல்லைங்க, லக்னம் இது சிம்ம ராசியா, சிம்ம வீடா, அப்ப வந்து ரெண்டாம் அதிபதி சூரியன், சூரியனோட குறியீட்டை பயன்படுத்தணும்.
ம். ம். ஓகே. அதாவது லக்னத்துக்கு ரெண்டாம் வீடு.
ரெண்டாம் வீடு லக்னத்துக்கு
ஓகே. இப்ப மேஷ லக்னமா இருக்காங்கன்னா, அந்த ரிஷப அந்த ராசி.
இப்ப ரெண்டா இல்ல ரெ வருமானம் வரோம்னா இந்த குறியீடு எழுதிட்டே வரலாம்.
ம்.
பொதுவாவே வந்து அரசாங்க வேலை வேணும், இல்ல அப்பா கிட்ட இருந்து கிடைக்கிற சொத்து வேணும் எனக்கு, இல்ல எனக்கு வந்து பாத்தீங்கன்னா புகழ் வேணும், இதெல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னா சூரியனோட குறியீட்டை ரெகுலரா பயன்படுத்திட்டு இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும்.
ம். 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 Okay, okay. அந்தந்த
நல்லா படிக்கணும். பொதுவா ஒரு பொதுவா வந்து குழந்தைங்க நல்லா படிக்கணும், என் குழந்தை படிக்கவே மாட்டேங்குது, படிப்புல இன்ட்ரெஸ்டே இல்லை அப்படின்னா புதனோட குறியீட்டை பயன்படுத்திட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன, அது குழந்தை படிக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ம். ஓகே. அந்த அந்த கிரகத்துக்கு உண்டான தன்மையில இருக்கிற என்னவோ அத அந்த குறியீட வந்து பயன்ப ம்.
அதையும் பயன்படுத்தலாம். அதையும் இப்போ சுக்கரன்னா காசு வேணும், சுக்கரனோட குறியீடு இங்க எழுதிட்டே வாங்க, காசு வர ஆரம்பிக்கும்.
ம். ம். ம்.
ஓகேவா? இதே வந்து அப்படியும் பயன்படுத்தலாம், நம்ம இப்படியும் நம்ம பயன்படுத்திக்கலாம்.
பக்கத்துல. ஓகே. அந்த லக்னத்துல இருந்து ரெண்டாம் வீடு.
ஆமா, லக்னத்துல இருந்து
அது அது அந்த சூ இப்போ சூரியன் இதுன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ நீங்க சொன்ன மாரி சுக்கிரன் வந்து அந்த எ அந்த வருமானத்துக்கு உண்டானது அப்படின்னு சொன்னீங்க. அதே மாரி இப்போ டீச்சிங் அந்த மாரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்னென்ன ஒரு இது வேணுமோ அதுக்கு உண்டான.
இப்போ ஒருத்தவங்களுக்கு வேலையில பிரச்சனையே இருந்துட்டு இருக்குதுங்க, வேலை மாற்றமாயிட்டே இருக்குது, நிலையா ஒரு வேலையில இருக்க முடியல.
ம்.
இப்ப சனி பகவான் சனி பகவான் தான் கர்மக்காரகன், தொழில்காரகன்.
ம். ம்.
அப்ப சனி பகவானின் குறியீடை பயன்படுத்தினாங்கன்னா அவங்களுக்கு தொழில் நல்லா நல்லா நடக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
புரிஞ்சுதுங்களா?
புரி எனக்கு புரியுது. இப்போ நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இப்போ அவ- அவங்களோட ஒவ்வொரு கட்டத்துலயும் ஒரு ஒரு இதுவா இருக்கும்ல.
ம்.
சோ அப்ப அவங்களுக்கு என்ன இல்லைன்றது அவங்க எப்படி அதை எ- எடுக்கிற இது ஈஸியா இருக்கும். இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, லக்னத்துல இருந்து ரெண்டாம் அந்த சூரியன் வந்து உங்களுக்கு உண்டான அந்த குறியீடை யூஸ் பண்ணுங்க, புகழ் அந்த மாதிரின்னு சொன்னீங்க. அது அவங்க எப்படி இப்போ நீங்க சொல்ற அந்த கிரகத்துல இருந்து பொதுவா அவங்க எடுத்து பண்ணிக்கலாமா எப்படின்னு கேக்குறேன் நான்.
அதான் பொதுவா எப்படி பண்ணலாம்னா, இது மேஷம், ரிஷபம், மிதுனம், இதெல்லாம் ராசி கட்ட தெரியுமே நம்ம நேயர்கள் எல்லாருமே வந்து தெரியுமே.
ம். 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 ஆ, அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் கண்டிப்பா.
ஆமா. இப்ப வந்து எப்படின்னா, இப்ப இப்போ மேஷ லக்னம் அப்படின்னா இவருக்கு வருமானம் வரும்னா சுக்கிரனை இயக்கலாம்.
ம்.
ரெண்டுக்கும் ஏழு கூடையவர். அப்ப குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள் தீர்ந்துரும்.
ஆ, இதுதான் கேக்குறேன். இப்போ அந்த
நண்பர்கள் மூலமா வர பிரச்சனைகள் தீர்ந்துரும். நண்பர்கள் தேடி வந்து உதவிகள் செய்வாங்க.
ஓகே.
வாடிக்கையாளர் நிறைய இன்க்ரீஸ் ஆவாங்க,
ஓகே.
நிறைய இன்க்ரீஸ் ஆவாங்க. அது சமுதாயத்தினால கிடைக்கிறதெல்லாம் கிடைக்கும்.
ஓகே.
சரிங்களா? இதை பாப்பா என்ன பண்ணலாம், இவங்க எட்டாம் இடத்தை இயக்காம விட்டுறலாம். சரிங்களா? எட்டாம் இடம்னா பிரச்சனைக்கு உண்டானதா.
ம்.
இப்ப எட்டு பன்னெண்டு இயக்காம ரெண்டு ரெண்டுக்கு ஏழு கூட சுக்கரனா சுக்கரனை இயக்கலாம், சந்திரனை இயக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி சூரியனை இயக்கலாம். ஓகேங்களா? எட்டு ஒன்பது குருவை இயக்கலாம். ஆனா பன்னெண்டா போயிட்டாரு.
ம்.
ஏதாவது தேவைப்பட்டா இயக்கலாம். ஏதாவது உங்களுக்கு தேவை இருக்குது, குழந்தை வேணும், விரயஸ்தானம், இப்ப வெளிநாடுக்கு எது போகணும்னா இது இயக்கலாம்,
பன்னெண்டு வந்து விரயஸ்தானம்ன்றதுனால வேண்டாம். ம். ஓ, அந்த மாதிரி எடுக்கலாம்.
அந்த மாதிரி இயக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இவங்களுக்கு வந்து சனி கூட சனி கூட இயக்கலாம்.
சனி கூட பதினொன்னு.
பத்துக்கு பதினொன்னு கூட வரனால இயக்கலாம்.
ஓகே. ம். Okay, super. இதுதான் இப்போ புரிஞ்சது எனக்கு.
புரிஞ்சுதுங்களா?
Okay, super. ஒரு கிளாஸ் எடுத்த கிளாஸே எடுத்த மாதிரி இருக்கு.
அடுத்தது அவங்க என்னென்ன குறியீடுன்னு எழுதிடுறேன்.
கிளாஸே எடுத்த மாதிரி இருக்கு.
அப்படியா?
ஆமா, நல்லா இருக்கு. ம், ம். இல்ல, என்னோட ஒரு கிளாரிஃபிகேஷனுக்கு தான் நான் இப்போ கேட்டது. ஏன்னா நேயர்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு வந்து ஜோதிடம் அந்த அளவுக்கு தெரியுது.
போர்டு நல்லா தெரியுதுங்களா?
ஆஹ் அது தெரியல, தெரியுது. ஏதாவது தெரியலன்னா வந்து நேயர்கள் கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு பிடிச்சது.
இது பாருங்க, போர்டு நல்லா தெரியுதுங்களா? அடுத்தது நான் வந்து ஒவ்வொரு கிரகங்களுக்கு உண்டானதை நான் எழுதுறேன், நோட் பண்ணிக்கோங்க.
சூரியன். ஓகே. பார்த்துட்டு இருக்க நேயர்கள் உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நான் வந்து லைவ்க்கே ஜாயின் ஆனேன் அப்படின்றவங்க நீங்க வந்து ஃப்ரண்ட்ல வந்து ஸ்க்ரால் பண்ணீங்கன்னா நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க. நீங்க வந்து போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்படியே கண்டினியூவேஷன்ல பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஆஹ் உங்களுக்கு இப்ப என்ன சொல்ல வராங்கன்றது புரியும். மறக்காம நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்க. நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ குறியீடு வந்து ஒரு ஒரு கிரகத்துக்கு உண்டான குறியீடை வந்து அஹ், வரைகிறாங்க. ஸோ அதை வந்து நீங்க பார்த்துக்கோங்க.
இது வந்து ஒரு டைரி போட்டு எழுதிட்டு வந்தாலே போதும்.
ம்.
சரிங்களா? டைரி போட்டு எழுதிட்டு வர சொல்லுங்க.
ஓகே.
எழுதி எழுதிட்டு வாங்க. அது போக உங்களுக்கு ஏதாவது இந்த கையில எப்படி எழுதணும் அதெல்லாம் தேவைப்பட்டா கன்சல்ட் பண்ணிட்டு நான் சொல்றேன்.
ஆ, கிளியரா. அதாவது நீங்க நான் இன்னும் இதை பத்தி வந்து கரெக்டா தெரிஞ்சுக்கணும், அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா இந்த ரெண்டு நம்பர் இருக்கு. ரெண்டு நம்பர்ல எந்த நம்பர் நீங்க வந்து கூப்பிட்டாலும் வாட்ஸ்அப் பண்ணாலும் உங்களோட கன்சல்டேஷனுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு கரெக்டா நீங்க பார்த்துக்கலாம்.
இப்போ வந்து ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒன்பது கிரகத்துக்கும் உண்டான குறியீடு போடுறாங்க. கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு அற்புதமான பல விஷயம் சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு வெறும் அதிர்ஷ்டம் ராஜயோகம் மட்டும் இல்லாம தெய்வம் சொல்லியிருக்காங்க, உணவு சம்பந்தப்பட்ட ஆஹ் பரிகாரம் சொல்லியிருக்காங்க, கர்மாவே தீர்க்கக்கூடிய பரிகார முறை சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க.
இதை எழுதிட்டாங்களான்னு கமெண்ட் பண்ண சொல்லுங்க, அழிச்சிட்டு வேற எழுதலாம்.
ஓகே, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் வரைக்கும் இப்ப எழுதி குறியீடு போட்டிருக்காங்க. நேயர்கள் நீங்க வந்து இதை எழுதிக்கோங்க. எழுதிட்டீங்க அப்படின்னா அடுத்து வந்து இருக்கக்கூடிய ஆஹ் கிரகத்துங்களுக்கு உண்டான குறியீடை போட்டுடலாம். ஓகே,
கமெண்ட் பாக்ஸ்
ம் ஓகேவா?
அடுத்து வந்து லக்கி கலர் கேட்குறாங்க. ஜூம் பண்ண சொன்னாங்க, ஜூம் பண்ணிட்டேன்.
Zoom okay.
லை லைட்டா எழுதிட்டணும்.
இல்லை இல்லை, கரெக்டாக இருக்கு.
இன்கேஸ் உங்களுக்கு தெரியல வீடியோல அப்படின்னா உங்களோட செட்டிங்ஸ்ல குவாலிட்டி வந்து பிக்சர் குவாலிட்டி வந்து நீங்க செட்டிங் மாத்திக்கோங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். ஓகே, இல்லைன்னா நீங்களே கூட உங்களோட லைவ் வீடியோ போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் ஜூம் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்துக்கோங்க.
அப்புறம் வந்து அதாவது யார் கூடயுமே நான் பேசக்கூடாதுன்னு கிடையாதுங்க. நீங்க ஒட்டுக்க நூறு மெசேஜ் அனுப்பிச்சிட்டீங்கன்னா நான் ஒவ்வொன்றும் தான் பண்ண முடியும். நீங்க என்னோட நிலைமை புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? எல்லாருமே கோவப்படுறாங்க மேம். அதனால என்னன்னா எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. அட் அ டைம் நூறு பேர் எனக்கு மெசேஜ் பண்ணா கண்டிப்பா யாருனாலையும் பார்க்க முடியாது. டைம் கொடுங்க, கால் பண்ணாதீங்க, எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, நான் கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவேன்.
எனக்கு ஒரு ஆதங்கம் தான்.
நம்பர் வந்து.
ஓகே, நம்பர் வந்து நீங்க குறிச்சிக்க வேண்டிய number nine seven four two nine five six four eight zero இந்த நம்பர் ஒன்று, seven four zero six nine two six four seven nine இந்த நம்பர் ஒன்று. இந்த ரெண்டு நம்பர்ல எந்த நம்பர் வேணாலும் நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணலாம், கால் பண்ணலாம். அடுத்து வந்து குரு, சுக்கிரன், சனி, அதுக்குண்டான ராகு கேது
இந்த நம்ம இதை வச்சு இயக்குறோம் அப்படின்னா தேவையில்லை.
ஆ
நம்ம அடுத்த திரிசூனியத்தை பத்தி நம்ம பேசுவோம் அடுத்த லைவ்ல. அப்ப கொடுக்குற ராகு
ஆ ஓகே. ஸோ இந்த அது இந்த சனி கிரகம் வரைக்கும் வந்து உண்டான குறியீடை வந்து போட்டிருக்காங்க. ஓகே, பார்த்துக்கோங்க நேயர்கள்.
இந்த குறியீடை மட்டுமே பயன்படுத்தி, சரிங்களா, குறியீடை மட்டுமே பயன்படுத்தி ரிங்ஸை விட்டவங்களா இருக்காங்க, சரிங்களா? கரெக்டா நம்பிக்கையோட பயன்படுத்தினா கண்டிப்பா இதுல எல்லாமே எல்லாமே எளிமையா தான் கொடுக்குறோங்க. ஓகேங்களா? அது நமக்கே லட்டு மாதிரி கொடுக்குறோம், நம்ம தான் அவங்க தான் பயன்படுத்திக்கணும்.
ஈஸியா இருக்கு. ஈஸியா இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அது ஒரு இது இல்லையா? கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. எதுவுமே ரெகுலரா ஃபாலோ பண்ணும்போது தான் உங்களுக்கு பலன் இருக்கும். ஓகே, அது கிளியர். ஓகே, இப்போ வந்து கிரகத்துக்கு உண்டான கிரக குறியீடை வச்சு எப்படி வெற்றி பெறலாம், நீங்க நியூமராலஜி மெத்தட்ல நிறைய பேசுனதுனால அவங்களோட வீடியோல இருந்து வந்து கேட்டேன். அது ரொம்ப அழகா வந்து விளக்கம் கொடுத்துருக்கீங்க.
ம்.
ஆஹ் இப்போ ரொம்ப பிரச்சனை இருக்கும்ல, அதிகப்படியான பிரச்சனை, ஆஹ் அவங்களுக்கு உண்டான வந்து பரிகாரம் வந்து ஏதாவது ரொம்ப ரொம்ப பிரச்சனை இருக்கு, பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்லாம் கேட்பாங்களா? அவங்களுக்கு ஏதாவது